நம்ம பவானிசாகர் டேமில் மீன் குஞ்சு இப்படி தான் விடப்படுது. யார் யாருக்கு தெரியாதோ அவங்கெல்லாம் வந்து மறக்காமல் இந்த வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பார்த்துட்டு ரிசல்ட் எப்படின்னு நீங்கள் தான் எனக்கு சொல்லணும். இந்த குஞ்சு எங்கேருந்து வருதுன்னு பார்த்தீங்கன்னா ஆலியார் டேம் பக்கத்தால் மீன் பண்ணையிலிருந்து வருது. இது வந்து நம்மளுக்கு கவர்மெண்ட் மூலியமாக வருது. கிட்டத்தட்ட நம்ம டேமில் இப்போ வரைக்கும் பதினஞ்சு லட்சம் குஞ்சு விட்டுருக்காங்க. அதுதான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம ஊரில் கன்றாயன் முக்கையில் வந்து இது வந்து செகண்ட் டைம் விடுறாங்க. ஒரு வண்டிக்கு ரெண்டு லட்சம் கணக்கு போட்டால் கூட ரெண்டு வண்டிக்கு நாலு லட்சம் ஆக போகுது. அது மாதிரி நம்ம சுற்றுவட்ட ஏரியாவில் வந்து கிட்டத்தட்ட பதினஞ்சு லட்சம் குஞ்சு விட்டுருக்காங்க. எல்லாமே வந்து ரோகு ரோகு கிராஸ் இதுதான் விட்டுருக்காங்க. என்னடா ரோகு ரோகு கிராஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ரோகு கிராஸ், இது வந்து ஒயிட் கலரில் வரும். இதே வந்து ரோகு அப்படின்னு பார்த்தீங்கன்னா போன வீடியோ பார்ட் ஒன் அதில் வந்து செக் பண்ணி பாருங்கள். அந்த வீடியோ தான் வந்து ரோகு. இது வந்து ரோகு கிராஸு. இதை வந்து நம்ம கெண்டைன்னு சொல்லுவோம். முக்கியமாக நம்ம ஏரியாவில் கரிமுழி கெண்டை அப்படிம்பாங்க. இது வந்து வெள்ளை கலரில் இருக்குது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா சில்வர் கலரில் வருது. கொஞ்சம் ரகமே வந்து கொஞ்சம் நீளமான வளர்த்தியோடு இருக்குது. அருமையான ரகம். நம்ம சேனலில் முக்கியமாக மீன் வீடியோ அண்டு விவசாயத்தை பற்றி தான் நம்ம சேனலில் வரும். அப்புறம் நம்ம டேமில் இருக்க அப்டேட் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு என்னால் தர முடியும். அதனால நம்ம சேனல் வந்து முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. என்னென்ன வீடியோ பண்ணலான்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னை ஃபாலோ பண்ணுங்கள். இன்ஸ்டா ஐடி கொடுக்குறேன், மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். நானும் ஒரு மீனவன் தான். நானும் உங்களுக்காக தான் வந்து இந்த வீடியோவில் போடுறேன். நான் மட்டும் இந்த வீடியோவை பற்றி தெரிஞ்சுக்கக்கூடாது, என்னென்ன இங்கே நடக்குதுன்னு சொல்லி உங்களுக்கும் இந்த மீன் தான் நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு வருதா அப்படிங்கிறது தெரியணும். இத்தினூண்டு குஞ்சாக வரதா உங்களுக்கு மினிமம் நாலுலேருந்து அஞ்சு கிலோ வரைக்கும் வருது. நம்ம டேமில் இந்த குஞ்சு வளர எப்படி ஒன்றரை வருஷம் ஆகும், அப்போ தான் ஒன்றரை கிலோ வரும். இதுவே கட்லாவாக இருந்ததுன்னா ஆறு மாதத்துலேயே ஒரு கிலோ வரும். நம்ம டேம் பொறுத்த வரைக்கும் மீன் வளர்ச்சி எப்போவுமே ஜாஸ்தி. நம்ம டேமில் வந்து அதிகப்படியாக இருக்கிறது டைகர் ஜிலேபி, ஹைப்ரிட் ஜிலேபின்னு சொல்லுவோம். இதெல்லாம் வந்து நம்மளுக்கு நூறு குஞ்சு விட்டால் தான் நூறு மீன். அது மாதிரி ரெண்டு கோடி குஞ்சு விட்டாங்கன்னா மினிமம் நம்மளுக்கு ஒரு எண்பத்தஞ்சு லட்சம் குஞ்சு தான் ஆகும். மினிமம் வந்து ஒரு இருபது லட்சம் அடி ஆயிரும். ஒரு நூறு குஞ்சு விடுறாங்கன்னா அதில் இருபது குஞ்சு அடி ஆயிரும். மிச்சம் இருக்கிற ஐம்பது ஐம்பது அறுபது குஞ்சு தான் நம்மளுக்கு கிடைக்கும். நம்ம டேம் பொறுத்த வரைக்கும் மீன் வளர்ச்சி ஜாஸ்தி. ஏன்னு பார்த்தீங்கன்னா பரப்பளவு அதிகம், அதிகப்படியான முட்களும் விவசாயங்களும் வந்து இது நீரில் முழுகிறனால அதில் வந்து குஞ்சுகள் ஜாஸ்தியாக வளரும். இது பார்த்தீங்கன்னா நம்ம அருமையான குஞ்சு ரகம். இது வரப்பிரசாதம்னு சொல்லலாம். ஏன் கிட்டத்தட்ட நம்ம டேமில் வந்து மினிமம் ஒரு மூணு வருஷத்துக்கு அப்புறம் தான் இது மாதிரி மீன்களை பார்க்குறோம். விட்டுருந்தாங்க, ஆனால் அதெல்லாம் வந்து நம்ம டேமுக்கு ஊதுறது கூட பத்தாது. நம்ம டேமை பொறுத்த வரைக்கும் ஒரு கோடி ரெண்டு கோடியெல்லாம் பத்தாது, அதில் விட ஜாஸ்தியாக தான் பத்தும். ஏன்னு பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து அதிக மீனவர்கள் இருக்கிறாங்க. இங்கே வந்து யூனிட் பர்சல் இருக்குது, புது பர்சல் நிறையா இருக்குது. அதனால ஒன்றும் பண்ண முடியாது. நம்ம டேமே வந்து மீனவ மக்களுக்காக தான். இந்த மீனவ மக்கள் மக்கள் வந்து நம்பிக்கிற முழுசாக நம்பி இருக்கிற ஒரே ஒரு தொழில்னு பார்த்தீங்கன்னா மீன் தான்.
இது வந்து கிட்டத்தட்ட ஒரு பதிமூணு ஊருக்கு மேலே நம்மளைய காப்பாற்றிட்டுருக்கு. நம்ம கையெடுத்து கும்பிட்ற சாமி மாதிரி தான் இந்த டேம் எங்களை பொறுத்த வரைக்கும். இதில் மீன் குஞ்சு வளர்கிறது எங்களுக்கு அவ்வளோ சந்தோஷம். இதெல்லாம் வந்து சும்மா வேலைக்கெல்லாம் வந்து நிற்க கிடையாது. நம்ம பசங்க அத்தனை ஆர்வத்தோடு வந்து நின்றுட்டுருக்காங்க. பாருங்க எவ்வளோ பசங்கன்னு சொல்லி என்ன பண்ணுறது, இவனுங்களும் மீன் பிடிச்சாலும் பிடிப்பானுங்க. படிக்கட்டும் அப்படின்னு சொல்லி எல்லாம் அடித்து தாட்டுறாங்க. படிக்கட்டு படிக்கட்டுன்னு சொல்லி எல்லாருமே மீன் பிடிக்கக்கூடாதுன்னு சொல்லி நானும் படித்து முடிச்சுட்டு மீன் தான் பிடிக்கிறேன். ஏன்னா யாரும் கரெக்டான சம்பளம் நம்மளுக்கு தரப்போகிறது கிடையாது. நம்ம வந்து நம்ம டேம்லேயே வந்து நம்ம உரிமையாக மீன் பிடிச்சி நம்ம வந்து சம்பாரிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி நானும் உங்களையாட்டவே வந்து நம்ம தொழிலாளர்கள் மாதிரி மீன் பிடிக்கிறதுக்கு ஆரம்பிச்சிட்டு நானும் ஒரு மீனவன் தான். என்னோடய கருத்து இவ்வளோ தான்.
இங்கெல்லாம் கோடி கணக்கில்.
நம்ம டேமில் விடப்பட்ட குஞ்சு வந்து பாதுகாப்பாக இருக்க போது வெளியிருந்து பார்க்குற யாராக இருந்தாலும் உங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் பவானிசாகர் டேமில் இப்படி தான் மீன் வந்து விடுவாங்க. இந்த மீன் தான் உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு வரும். நம்ம டேம் பொறுத்த வரைக்கும் சுத்தமான தீன் மட்டும்தான் சாப்பிடும். என்ன சாப்பிடுன்னு பார்த்தீங்கன்னா அதிகமாக தாவரங்கள் தான் சாப்பிடும். ஏன்னா இந்த ரோகு பொறுத்த வரைக்கும் அதிகமாக தாவரத்தை மட்டும்தான் அது வந்து அழுகிய நிலை ஆனதுக்கப்புறம் தான் சாப்பிடும். கட்டைலா இது மட்டும் மட்டும்தான் குரண பாசம் அப்படின்னு சொல்லுவோம் நாங்கள், அதான் சாப்பிடும். அப்புறம் சின்ன சின்ன மீன்கள் வந்து அந்த படி படிவங்களை சாப்பிடும். இந்த டைம் விட்டுருக்கிற செகண்ட் ப்ரீட் குஞ்சு வந்து கொஞ்சம் கிராஸ் டைப்பாக இருந்தாலும் சூப்பரான குஞ்சு ரகம் அருமையாக இருக்குது. பாருங்கள் வீடியோ எப்படி இருக்குன்ட்டு நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். வீடியோ ஃபுல்லாக பார்த்ததுக்கு எனக்கு ரொம்ப ரொம்ப thanks. இந்த வீடியோ எப்படி இருக்குதுன்ட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம ச நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க புதுசாக வீடியோ பார்க்குறவங்க. அப்போ தான் இது மாதிரி சின்ன சின்ன விஷயம் உங்களுக்கு வந்து அப்டேட்டாக டக்கு டக்குன்னு வந்துகிட்டே இருக்கும். பெல் ஐக்கன்னு டொங்குன்னு தட்டிக்கிங்க, அப்போ தான் நம்ம மெசேஜ் டக்குன்னு உங்ககிட்ட வரும். இப்போ குஞ்சு வந்து விட்டுறாங்க. குஞ்சு வந்து எவ்வளோ ஸ்பீடாக போகுதுன்னு மட்டும் பாருங்கள். அதுதான் இந்த மீனோட பவரே. இதை வந்து தண்ணிக்குள்ளே போயிட்டு அவ்வளோதான், நம்ம பிடிக்கிறது பெருசானாதான். இதுக்கெல்லாம் வந்து ஒவ்வொரு கிலோ வலையே கிட்டத்தட்ட ஆயிரம் ஆயிரத்தி இரநூறுவா வரைக்கும் போயிட்டுருக்கு. சரிங்க, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா பாய் பாய். எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். டாட்டா பாய் பாய்.